சர்க்குரு மூட்டை சுவாமி அவர்களின் சீடர்களையும் பக்தர்களையும் வணங்கி பூர்ணிமா அவர்கள் தரும் அடுத்த யூடியூப் வீடியோ இது. கிட்டத்தட்ட சித்திரை திருவிழாவிற்கு இன்னும், அதாவது கொடியேற்றத்திற்கு இன்னும் 3 தினங்களே உள்ள நிலையில் இந்த வீடியோவை அரங்கேற்றம் செய்வதில் ஒரு காரணமும் இருக்கிறது. ஏனென்றால் சாமி அவர்கள் மதுரைக்கு வருவதென்றால் நமது குருநாதர் அவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். அதிலும் சங்கத்திற்கு செல்கிறேன் என்று அடிக்கடி சொல்லுவார். பிறகு மதுரைக்கு வந்தவுடன் பல இடங்களுக்கும் செல்லுவார். அதாவது ஞானசபைக்கு முன்னாலே அவர், ஞானசபை என்பது பின்னால் தான் கட்டப்பட்டது. ஞானசபைக்கு அந்த மதுரை என்பதற்கு அவர் ஞானசபை என்று பெயர் வைத்திருக்கிறார். அந்த ஞானசபைக்கு அவர் ஞானசபை என்றும் சங்கம் என்றும் பெயர் வைத்திருக்கிறார். அந்த ஞானசபை என்ற சங்கத்திற்கு பலமுறை மதுரை அவர்கள், சாமி அவர்கள் மதுரைக்கு வந்திருக்கிறார்கள். ஞானசபை என்ற சங்கத்திற்கு மதுரைக்கு நமது குருநாதர் அவர்கள் அந்த வில்லாபுரம் ஞானசபை கட்டப்படுவதற்கு முன்பே பல முறை வந்திருக்கிறார்கள். அப்பொழுதெல்லாம் அவர்களோடு இருந்து அவர்கள் எங்கெங்கு செல்கிறார்கள் என்பதை உற்று நோக்கியவன் நான். சாமி அவர்கள் மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றியுள்ள சித்திரை வீதிகளுக்கு செல்லுவார், ஆடி வீதிகளுக்கு செல்லுவார், மற்றும் அந்த வெளி வீதிகளுக்கு செல்லுவார். தேரோடும் வீதியெல்லாம் குருநாதர் கால்படும். அந்த மாசி வீதிகளிலே செல்லும் பொழுது தெற்கு மாசி வீதி, வடக்கு மாசி வீதி, இங்கெல்லாம் செல்லும்போது சுவாமி அவர்கள் தேரோடும் வீதி அல்லவா என்று வியந்து கூறுவார். மீனாட்சி தாய் மீனாட்சி அப்படின்னு சொல்லுவார். மீனாட்சி தாய் மீனாட்சின்னு சொல்லுவார். அந்த சுந்தரேஸ்வரர் எம்பெருமானை பற்றி மட்டும் அவர் பெயர் சொல்லி சொன்னதில்லை. அதாவது சிவன் 64 திருவிளையாடலை ஆடிய இடம் என்ற பெருமை இதற்கு மதுரைக்கு ஏன் வந்தது சாமி என்று பல முறை நான் அவரிடம் கேட்டிருக்கிறேன். அதற்கு சிரித்து கொள்வார். பிறகு நான் அந்த திருவாசகத்திலிருந்து சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனாலே அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி அப்படின்னு மணிவாசக பெருமான் ரொம்ப சிறப்பான எழுத்தை எழுதியிருக்கார் சாமி. இந்த வார்த்தை என்னால் மறக்கவே முடியாத வார்த்தை என்று ஒரு முறை அவரிடம் அந்த சிவபுராணத்தை பற்றி பேசும் பொழுது சொன்னேன். அவர் ஏன் உன்னால் மறக்க முடியாது என்று என்னிடம் கேட்டார். சிவனவன், அதாவது சிவன்கிற ஒருவன் என் சிந்தைக்குள் நின்ற அதனால் அவருடைய அருள் எனக்கு கிடைத்தது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவர் அருள் இருந்தால்தான் அவர் தாள் வணங்கவே முடியும்.
அவர் அருளாலே அவன்தாள் வணங்கி என்று எழுதியது என்னை மயக்குறும் வார்த்தை என்று நான் அவரிடம் சொல்லி இருக்கிறேன். சாமி சிரித்துக் கொள்வார். ஆமாம் சாமி, அந்த எம்பெருமானை வணங்கணும்னா எம்பெருமானுடைய அருள் வேணும் சாமி. அதனால தான் சாமி நான் மதுரைக்கு அடிக்கடி வர்றேன். ஒருவேளை நான் மதுரைக்கு வர்றதுனால நான் சிவபெருமான வணங்க வர்றேனோ இல்லை சிவபெருமான வணங்குற பக்தர்களுக்கு அருள் கொடுக்க வர்றேனோ கூட பல பேர் கற்பனை பண்ணலாம் சாமி. ஆனாலும் மதுரைக்கு வருவது எனக்கு பிடிக்கும். திருவிளையாடல் 64க்கும் நடந்த இடம் மட்டுமல்ல, பல்வேறு விதமான முக்கிய நிகழ்வுகள் அனைத்தும் மதுரையிலே நடந்திருக்கிறது. ஒரு காலத்தில் இந்த மாமதுரை பட்டினமானது உலகத்திலுள்ள ஊர்களிலே மிகச்சிறந்த ஊராக இருந்தது, நாகரிகமிக்க ஊராக இருந்தது. சிந்து சமவெளி நாகரிகம் என்று நாம் இப்பொழுது சொல்கிறோம். சிந்து சமவெளி என்ன, எத்தனையோ சமவெளிகளை நாம் கடந்த நல்ல நாகரிகம் தமிழர் நாகரிகம். அதற்கு எடுத்துக்காட்டு மதுரை நாகரிகம். மதுரையிலே சிவவைணவ ஐக்கியமே இங்கு நிகழ்ந்திருக்கிறது என்று சொன்னார். அப்பொழுது நான் சொல்லுவேன், சாமி, மதுரையில் சிவவைணவ ஐக்கியம் என்றால் தாங்கள் எதை சொல்கிறீர்கள்? இப்பொழுது நடக்கும் சித்திரை திருவிழாவை தான் சொல்கிறீர்களா என்று கேட்டேன். சிரித்துக்கொண்டே, அது இல்லப்பா, சிவ வைணவ ஐக்கியம் என்பது மதுரை என்பது நீ நினைக்கும் போல் இந்த மதுரை மட்டும் மதுரை நாடல்ல. அப்பொழுது பழங்காலத்திலே கேரளா உட்பட சேர்ந்த பகுதி பாண்டி நாடு என்ற பெயரால் வழங்கப்பட்டது. சிவவைணவ ஐக்கியம் ஆனது நடக்கப் போய்தான், அதாவது திருமால் மோகினியாய் பெண் வேடம் பூண்டு, சிவபெருமான் ஆண் வேடம் பூண்டு மோகித்து அதன் மூலமாகவே அந்த சிவ வைணவ ஐக்கியம் நடந்து அதற்கு பிறந்த குழந்தைதான் நாம் அன்றாடம் இப்பொழுது அனைவரும் கார்த்திகை மார்கழி மாதங்களிலும் அன்றாடம் எல்லா மாதங்களிலும் நாம் வணங்கும் அந்த ஐயப்ப தேவனை குறிக்கக்கூடிய அந்த சிவவைணவ ஐக்கியத்திற்கு எடுத்துக்காட்டு ஐயப்பன். ஆக இந்த மதுரை மாநகர் ஆனது கேரளா சேர்ந்த பகுதிகளோடு உட்பட்ட பாண்டி நாடு என்ற பகுதியாகும். அப்பொழுது திருவனந்தபுரமும் மதுரைக்குள் உட்பட்டுத்தான் இருந்தது. அவ்வளவு பெரிய நகரம் மதுரை. தமிழரின் தொன்று தொட்ட நாகரிகம் அன்று முதல் இன்று வரை மிக பிரம்மாண்டமாக வளர்ந்து வரும் மதுரை இது. இங்கு முச்சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்தார்கள். முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம், இயல், இசை, நாடகம் மூன்றும் வளர்ந்த இடம் மாமதுரை. அசையா பொருள் அசையவும், அசையும் பொருள் அசையாமல் இருக்கவும் இசையை தந்த சிவன் விரும்பி பாண்டிய மன்னன் சுந்தரேஸ்வரராய் மீனாட்சியை கரம் பற்றிய பிறகு மன்னவனாய் பதவியேற்ற இடம் மதுரை.
மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வருக்கும் திருமணம் நடந்த பிறகு உமையம்பிகைக்கும் அந்த சிவபெருமானுடைய மூலத்திற்கும் பிறந்த முருகப்பெருமான், அந்த குமரன் முருகன் பாண்டியன் மகனாய் தமிழ்ச்சங்க தலைமையேற்று ஆட்சி செய்த இடம் மதுரை. இன்னும் சொல்ல போனால் சிலப்பதிகாரம் நமது ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, ஐங்கூறு நூ, எத்தனையோ காப்பியங்கள். குண்டலகேசி, வளையாபதிவை ஐம்பெரும் காப்பியங்கள். சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி, இதெல்லாம் ஐம்பெரும் காப்பியங்கள். எத்தனையோ விதமான காப்பியங்கள், பதிற்று பத்து, அகநானூறு, புறநானூறு. இந்த காப்பியங்கள் தலை சிறந்த காப்பியமானது சிலப்பதிகாரம். அந்த சிலப்பதிகாரத்தை எழுதிய நமது இளங்கோவடிகள் கிட்டத்தட்ட மதுரையை ஒட்டிய பகுதியிலே பிறந்தார். சேரநாடு என்று அப்பொழுது சொல்லுவர். ஆனாலும் அதுவும் அன்று பாண்டிய நாடுதான். சேரமான் பெரும் சேரலாதனுடைய சகோதரர், பட்டத்துக்குரியவர், துறவியாயானவர். அந்த கோவலன் கண்ணகி என்ற இயல்பான கதை மாந்தரை படைத்து அந்த மாந்தரையே கதாநாயகன் கதாநாயகியாக்கி அதனை எழுதிய அந்த இளவரசர் பட்டத்துக்குரியவர் மிகச்சிறப்பான அந்த காப்பியத்திற்கு சிலப்பதிகாரம் என்று பெயரிட்டிருக்கிறார். சிலம்பை அதிகாரமாக கொண்டு, சிலம்பை மையமாக கொண்டு நடந்த கதையாதலால் இதனை சிலப்பதிகாரம் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட அந்த கற்பில் சிறந்த கண்ணகி, கண்ணகியாய் ஆன இடம், அதாவது கண்ணகி பிறந்தது சோழநாடு, சோறுடைத்த சோழநாடு, தஞ்சை பெருநகரம். அந்த காலத்தில் தஞ்சையை விட பெருநகரமாக இருந்தது காவேரி பூம்பட்டினம். அதுவே முற்கால சோழர்களின் தலைநகரமாகும். பூம்புகார் என்று பெயர் தற்பொழுது. அதனுடைய முந்தைய பெயர் காவேரி பூம்பட்டினம். அங்கு பிறந்தவள் மாநாய்க்கான் மாசாத்துவானுக்கு மகனாக மகளாக பிறந்தவர்கள் இந்த கோவலன் கண்ணகி. இருவரும் திருமணம் செய்து இல்வாழ்க்கை நடத்தும் பொழுது மாதவி என்ற ஒரு நடனப் பெண்ணால் மையலில் ஈர்க்கப்பட்ட கோவலன் கண்ணகியை பிரிந்து மாதவியோடு கூடி அதனால் பிறந்த மகள் மணிமேகலை. பிறகு ஏதோ ஒரு காரணத்தின் காரணமாக மாதவியை விட்டு பிரிந்து மீண்டும் கற்பு கனலாகிய கண்ணகியை வந்தடைந்து அவளிடம் செல்வமெல்லாம் இழந்ததைக் கண்டு, தன்னால் இழந்ததைக் கண்டு வேதனைப்பட்டு அந்த கண்ணகியை மிஞ்சியிருந்த செல்வத்தையாவது வைத்து நல்ல வாழ்க்கை வாழலாம் என்று நினைத்து தன் மனைவி கண்ணகியோடு தான் வாழ்ந்த நாட்டில் வாழ்வதை விட மாமதுரை நகர் சென்று அங்கு பொருளீட்டி புதிய தொழில் செய்து சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று சென்ற இடம் வந்த இடம் மதுரை.
அதனால்தான் மதுரையை வந்தாரை வாழ வைக்கும் மதுரை என்பார்கள். ஆனால் இங்கு வந்தவர் கோவலன், அவரோடு கூட வந்தவர் மனைவி கண்ணகி. ஆனால் அவர்களை இது வாழ வைத்ததா என்றால் வாழ வைக்கவில்லை. அப்போ மதுரை என்ன குற்றம் செய்ததா? மதுரை குற்றம் செய்யவில்லை, ஆண்ட மன்னன் ஆட்சி குற்றம் செய்தது. அதாவது கோப்பெரும் தேவி ஊழல் கொண்ட காரணத்தால் அந்த பாண்டிய நெடுஞ்செழியன் தவறான ஒரு தீர்ப்பை வழங்கி கோவலனை கொலைக்களப்படுத்தி குற்றவாளியாக்கி கொலைக்களப்படுத்தி திருடனாக்கி கொலைக்களப்படுத்தி இடையிலே அந்த அவனுடைய சபையைச் சேர்ந்த அந்த சேனாதிபதியும் பாண்டியனுடைய சேனாதிபதியும் பொற்கொள்ளரும் செய்த தவறை மறைக்க கோவலனை குற்றவாளியாக்கி அவனை கொலைக்களப்படுத்தி தலையை துண்டாக்கி கண்ணகியை கைம்பெண்ணாக்கி கண்ணகி தன்னிடமுள்ள மிச்சமுள்ள ஒரு சிலம்போடு நீதி கேட்டு பாண்டிய நெடுஞ்செழியன் அரண்மனைக்கு வந்து தேராய் மன்னா என்று கூறி குற்றவாளி யார் என்பதை நிரூபித்து தன் கணவன் குற்றமற்றவன் என்பதனை சொல்லி தான் கற்பு கரசிதான் என்பதை நிரூபிக்க கற்றவர் அறிஞர் ஆடு மாடு பால் பசு சிறு பிராயத்தோர் இவர்களையெல்லாம் விட்டுவிட்டு மற்றவரை சுற்றி வளைக்க தீய என்று ஆணையிட்டு ஆதலால் மதுரை தீப்பட்டு தீக்கிரையாகி கண்ணகி கற்புக்கரசி என்று நிரூபித்த இடம் மதுரை. அதனால்தான் அது ஐம்பெரும் காப்பியங்களும் முதலாவது காப்பியமாக இருந்தது. இரண்டாவது காப்பியமாக அந்த மணிமேகலை, கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மகள் மணிமேகலையை பற்றி. மாதவியும் கற்புக்கரசிதான், இதில் மாற்றம் ஏதும் இல்லை. அவ்வாறு இரு காப்பியங்களுக்கு காரணமான இடம் மாமதுரை. கண்ணகியை கற்பு கரசியாக்கிய இடம் மாமதுரை. அதன் பிறகு வந்தோர் எல்லோரையும் வாழ வைத்த இடம் மாமதுரை. மதுரையில் பிறந்தவர்களை விட மதுரைக்கு வாழ வந்தவர்களை வாழ வைத்த இடம் மாமதுரை. ஆதலால் அந்த தாய் மீனாட்சியை பார்க்க நானும் வருகின்றேன். அந்த சித்திரை திருவிழாவை காண வரும் அனைத்து பக்தர்களையுமே இந்த மாமதுரை நகரானது கண்ணகிக்கு எப்படி கொடூரம் நடந்ததோ அதன் பிறகு கண்ணகிக்கு எப்படி புகழ் கிடைத்ததோ, கண்ணகி எப்படி கற்புக்கரசி என்று போற்றப்பட்டாலோ அதே போல் அனைவரையும் போற்றி வாழ வைக்கும் என்று சொன்ன இடம் மதுரை. அதனால் தான் நான் மதுரைக்கு அடிக்கடி வருகிறேன் என்று சுவாமி காரணத்தை கூறினார். நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன், இவ்வளவு காரணங்கள் இதில் இருக்கிறதா என்று. மேலும் சங்கப்பலகை வைத்து தமிழ்ச்சங்கத்தை ஆண்ட சிவபெருமான் சங்கத்திற்கு தலைவனாக இருந்த இடம், மகன் முருகன் சங்கத் தலைவராக, அதாவது சங்க தமிழ் பலகைக்கு தலைவராக இருந்த இடம் மாமதுரை. நக்கீர பெருமான் பிறந்த இடம் மாமதுரை.
பல்வேறு விதமான புலவர்கள், நச்சினார்க்கினியார், இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம், எத்தனையோ பேர்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஒக்கூர் மாசாத்தியார், கணியன் பூங்குன்றனார், எத்தனையோ தமிழ் புலவர்கள் பிறந்த இடம் இந்த மாமதுரை. தமிழுக்கென்று ஒரு தலைமையிடம் உண்டென்றால் அது மதுரை மட்டும்தான். இப்போ சித்தர்களுக்கென்று உள்ள இடமும் இந்த மாமதுரை தான் என்று சாமி சொல்லியிருக்கிறார். இங்கு சிவனே சித்தனாக வந்து சுந்தரேச பெருமானாக இருந்தார் என்பது நாம் அறிந்ததே. அந்த சிவபெருமான் கல்யாணை கரும்பு தின்ற படலம் என்று ஒரு திருவிளையாடலை இங்கு நடத்தி இருக்கிறார். கல்யாணையானது உயிருடன் வந்து கரும்பு கேட்டது என்று பிட்டுக்கு மண் சுமந்து அந்த சிவபெருமான் இந்த மாமதுரை நகரிலே வந்தி என்ற வயோதிக கிழவியின் வாரிசாக வந்து அந்த வயோதிக கிழவிக்காக வைகை நதி கரையடைக்க பிட்டுக்கு மண் சுமந்து பாண்டிய மன்னனிடம் பிரம்படியும் பட்டார். அவர் பட்ட பிரம்படி மதுரை மக்களுக்கெல்லாம் விழுந்தது, மன்னனுக்கும் விழுந்தது. நீதி தவறாமல் ஆள வேண்டும் என்று ஆட்சியாளர்களுக்கு நெறிமுறைகளை கற்றுக் கொடுத்த இடம் இந்த மாமதுரை. அப்படிப்பட்ட இந்த மாமதுரை நகரின் சிறப்பை சாமிகள் பலமுறை கூற கேட்டு வியந்திருக்கிறோம். அதனால் தான் இந்த மாமதுரையை பற்றி சாமிகள் மாமதுரைக்கு வருவதென்றால் எவ்வளவு சிறப்பு என்பதனை இந்த சித்திரை திருவிழாவும் வரப்போவதை ஒட்டி சொல்லி இருக்கின்றோம். சாமிக்கும் மதுரைக்கும் பல தொடர்புகள் உண்டு, அதனை பின்னால் சொல்கிறோம். சித்தர்கள் பலர் பிறந்த இடம் மாமதுரை. சுந்தரானந்த சித்தர் அவர் பிறந்த இடம் மாமதுரை. இடைக்காட்டு சித்தர் பிறந்த ஊர் மாமதுரை. கல்லூலி சித்தர் பிறந்த ஊர் மாமதுரை. பூனைக்கண்ணனார் பிறந்த ஊர் மாமதுரை. சிவவாக்கியர் பிறந்த ஊர் மாமதுரை. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். கல்யாணை கரும்பு கெட்ட இடமும் மாமதுரை. 64 திருவிளையாடல்கள் நடந்த இடம் மாமதுரை. சிவபெருமானே விரும்பி ஆட்சியை ஏற்ற இடம் மாமதுரை. மீனாட்சியை மணந்த இடம் மாமதுரை. பெண்ணுக்கு சரிசமமான பாகம் கொடுத்த இடம் மாமதுரை. அப்படிப்பட்ட இந்த மாமதுரைக்கும் சாமிக்கும் என்ன சம்பந்தம் என்றால் எத்தனையோ சம்பந்தங்கள் இப்பொழுது நான் சொல்லிவிட்டேன். புரிந்தும் புரியாமல் இருக்கிறவர்கள் புரிந்து கொள்ளுங்கள். எத்தனையோ சம்பந்தங்களை நான் சொல்லிவிட்டேன். சுவாமியே சிவபெருமான் என்று சொல்லியிருக்கிறோம். பிறகு சாமிக்கும் மதுரைக்கும் உள்ள சம்பந்தங்களும் தங்களுக்கு தெரியும். குமரனை சங்க தலைவனாக கொண்ட இடம் மாமதுரை. அப்படிப்பட்ட இந்த மாமதுரை நகரிலே சாமி அவர்கள் பின்னாளில் மூட்டை சாமி என்ற திரு அவதாரம் கொள்ளும் பொழுது அவருக்கு விரும்பி ஏற்ற இடம் அந்த ஜெயவிலாஸுக்கு நேரே உள்ள அந்த மதுரை ஞான சபையாகும். ஞானசபை சாமிக்கு மிகவும் பிடித்த இடம். அந்த ஞான சபைக்கு வருவதென்றால் சாமிக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அப்பொழுது சொல்லுவார், மதுரையே ஞான சபையப்பா, அதில் நமக்கு ஒரு ஞான சபை என்று சிரித்துக்கொண்டே சொல்லுவார். அப்படிப்பட்ட இந்த மாமதுரை நகரிலே சித்திரை திருவிழா நடக்கும்போது சாமி அவர்கள் மிக சந்தோஷமாக நம்மிடம் அந்த மதுரையை பற்றி உரையாடிய அந்த உரைகளின் சிலவற்றைத்தான் இங்கு நான் உங்களுக்கு தொகுப்பாக எடுத்துச் சொன்னேன். இன்னும் அவர் எத்தனையோ விதமான செய்திகளை, மதுரையை பற்றிய செய்திகளை எங்களிடம் கூறியிருக்கிறார். அதாவது எப்படி பூம்புகாரில் பட்டினப்பாக்கம், மருவூர் பாக்கம் என்ற அங்காடி வீதிகள் அமைக்கப்பட்டு நாலங்காடி வீதிகள், வணிகம் துறைமுகம் நகர் அது பூம்புகார், வணிகம் நடந்தது போல் மதுரைக்கு அருகே கொற்கையிலும் மிகச்சிறந்த வணிகம் நடந்திருக்கிறது. கொற்கை என்று மிகப்பெரிய துறைமுகம். அந்த கொற்கையைத்தான் நாம் தற்போது தூத்துக்குடி என்று சொல்கிறோம். பாண்டிய நாட்டின் மிகப்பெரிய துறைமுகம், முத்துக்குளித்த இடம். அதனால் தான் மீனாட்சியை முத்து மீனாட்சி என்று சொல்லுவார்கள். அந்த முத்து குளித்த இடம் மாமதுரை. ரோமானியர் வந்து சென்ற இடம் மாமதுரை. இங்குள்ள முத்துக்களுக்கு வெளிநாட்டில் விலை மதிப்பு மிக அதிகம், அதிகம், அதிகம். அவ்வாறு பல்வேறு விதமான வணிகச் சிறப்புகளிலும் வாணிபத்திலும் நீதியிலும் நேர்மையிலும் கற்பினிலும் பெண்கள் அழகினிலும். அது என்ன பெண்கள் அழகு? மதுரை பெண்களுக்கென்று ஒரு அழகுண்டு, மதுரை தமிழுக்கென்று ஒரு அழகுண்டு. மதுரை பெண்களுக்கு அப்படி என்ன அழகு? கோவில் சிலை என்றால் அது மதுரை பெண்களின் உடல் அமைப்புத்தான். கோவிலிலே வடிக்கப்பட்ட கற்சிலையோ ஐம்பொன் சிலையோ எவ்வளவு எழிலுறும் வண்ணம் இருக்குமோ அதே போல் மதுரை பெண்களுடைய முக உடல் அழகு இருக்கும். சிற்பி செதுக்காத சிலை மதுரை பெண்கள், சிற்பி செதுக்கிய சிலை மதுரை கோவிலில் உள்ள சிலைகள். கற்பனைக்கு எட்டாத காவியம் மதுரை பெண்கள். அப்படிப்பட்ட கற்பு கரசிகள் வாழ்ந்த இடம் மதுரை. இன்னும் சொல்ல போனால் மாமதுரை என்றால் மணக்கும் மல்லிகையை கொண்டது மதுரை. அதாவது மதுரை என்றாலே மல்லிகை என்பது நினைவிற்கு வரும், மதுரை என்றாலே தமிழ் என்பது நினைவிற்கு வரும், மதுரை என்றாலே விருந்தோம்புதல் என்பது நினைவுக்கு வரும். பாரதிதாசன் பாடியது போல் மதுரை என்றாலே மகிழ்ச்சி என்பது நினைவிற்கு வரும். தூங்கா நகரம் என்று பெயர் பெற்றது மாமதுரை. ஏன் இதற்கு தூங்கா நகரம் என்று பெயர்? 24 மணி நேரமும் வணிகச் சந்தை, அன்றும் சரி இன்றும் சரி.
மிக உற்சாகமாக கோலாகலமாகவே இருக்கும். ஒரு பக்கம் பூ விற்பவர்கள், மற்றொரு பக்கம் பழம் விற்பவர்கள், மற்றொரு பக்கம் உணவு தானியம் விற்பவர்கள், மற்றொரு பக்கம் வாசனை திரவியங்கள் விற்பவர்கள். இவ்வாறு மதுரையெங்கும் வாணிகம் செழித்திருந்தது. மற்றும் மதுரையில் எப்படி பொற்கொல்லர் தவறு செய்தார் என்று தண்டிக்கப்பட்டு அதனால் ஒரு மிகப்பெரிய காப்பியம் உருவானதோ, பொற்கொல்லர்களுக்கென்று பல்வேறு விதமான சிறப்புகளும் உருவான இடம் மாமதுரை. அதாவது அவரவர் செய்யும் அந்த தொழிலுக்கு தகுந்தவாறு, தொழில் என்பது அந்த காலத்தில் வர்ணம் என்று அழைக்கப்பட்டது. அந்த வர்ணத்திற்கு தகுந்தவாறு பெயரமைந்த தெருவீதிகள் அமைந்த இடம் மதுரை. சுண்ணாம்புக்கார தெரு, எழுத்தாணிக்கார தெரு. சுண்ணாம்புக்கார தெரு என்றால் தங்களுக்கு தெரிந்திருக்கும் சுண்ணாம்பு விற்பவர்கள். எழுத்தாணிக்கார தெரு, நாம் எழுதக்கூடிய எழுத்தாணியை தயாரிப்பவர்கள். தென்னோலைக்கார தெரு, நாம் வாழக்கூடிய வீட்டிற்கு தென்னோலைகளை பின்னக்கூடியவர்கள். மறவர் சாவடி, படைகளிலே முக்கிய பங்கு வகித்து நாட்டை காப்பவர்கள். மற்றும் எத்தனையோ விதமான பொற்கொல்லர் தெரு, இன்னும் எத்தனையோ விதமான பெயர்களில் அவரவர் செய்யும் தொழிலுக்கேற்ப பெயர்களை தாங்கிய வீதிகளை கொண்ட இடம் மாமதுரை. மாசி வீதி, ஆடி வீதி, வெளி வீதி, நான் மாடக்கூடல், இதற்கு பெயர் நான் மாடக்கூடல். இந்திரனின் தேவேந்திரனின் அந்த தேவலோகத்திற்கு மேலான நகரம் மதுரை. அதனால் தான் இறைவனே விரும்பி ஆட்சியை ஏற்ற இடம் மதுரை. இறைவனே விரும்பி சங்க பலகையின் தலைவனாக இருந்த இடம் மதுரை. சக்தி பராசக்தி விரும்பி மலையத்துவச பாண்டியனுக்கு மகளாக பிறந்த இடம் மதுரை. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மதுரை சித்திரை திருவிழாவில் மதுரைக்கும் நமது சுவாமிக்கும் உள்ள தொடர்புகளை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்க.